Praise the Lord. அப்பா பிதாவே, அப்பா பிதாவே, ஆராதிக்கின்றோ, ஆராதிக்கின்றோ. அப்பா பிதாவே, அப்பா பிதாவே, ஆராதிக்கின்றோ, ஆராதிக்கின்றோ. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தகப்பன் போல தோளினிலே சுமந்து வந்த அப்பா பிதாவே, தகப்பன் போல தோளினிலே சுமந்து வந்த அப்பா பிதாவே, கடந்து வந்த வழிகளெல்லாம் கைவிடவில்லை அப்பா பிதாவே. கடந்து வந்த வழிகளெல்லாம் கைவிடவில்லை அப்பா பிதாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. தந்தை நீரே, என் தாயும் நீரே, உம் பிள்ளை நானே அப்பா பிதாவே. தந்தை நீரே, என் தாயும் நீரே, உம் பிள்ளை நானே அப்பா பிதாவே. வானம் பூமி படைத்தவர்க்கு பிள்ளை நானல்லோ அப்பா பிதாவே. வானம் பூமி படைத்தவர்க்கு பிள்ளை நானல்லோ அப்பா பிதாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கருவினிலே ஏந்தி நீரே, தாங்கி நீரே அப்பா பிதாவே. கருவினிலே ஏந்தி நீரே, தாங்கி நீரே அப்பா பிதாவே. முதிர் வயது முடியும் வரை ஏந்துவீரே அப்பா பிதாவே. முதிர் வயது முடியும் வரை ஏந்துவீரே அப்பா பிதாவே. ஹalleluya, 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 ஹalleluya. அப்பா பிதாவே, அப்பா பிதாவே, ஆராதிக்கின்றோ ஆராதிக்கின்றோ. அப்பா பிதாவே, அப்பா பிதாவே, ஆராதிக்கின்றோ ஆராதிக்கின்றோ. ஹalleluya, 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 ஹalleluya.